Narayana அகில குரு பகவன் நமஸ்தே. சர்வத்ர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.
सम्प्राप्तो मथुरां दिनार्धविगमे तत्रान्तरस्मिन् वसन् आरामे विहिताशनः सखिजनैः यातः पुरीमीक्षितुं प्रापो राजपथं चिरश्रुतिधृत व्यालोककौतूहल स्त्रीपुंसोद्यदगण्यपुण्यनिगलैः ஆக்ருஷ்யமானோனு கிம்.
இங்கே வந்து பகவான் மதுரா நகரத்தை பிரவேசம் பண்ணுற ஒரு ரங்கம் இங்கே வருது. போன சாப்டரில் பார்த்தோம் எப்படி விரஜத்திலேருந்து அக்ரூரர் வந்து கண்ணனையும் பலராமனையும் தன்னோட ரதத்தில் ஏற்றி உட்காந்துட்டு கூட்டிகிட்டு போகிறா. அவர் அங்கே யமுனா நதி இதில் ஸ்நானம் பண்ணி சந்தியாதன காரியம் பண்ணுறதுக்கு வேண்டி ஸ்நானம் பண்ணி பார்க்கறதுன்னா அந்த நதிக்குள்ளேயும் பகவானை தெரியறது. மேலே பார்க்குறா, மேலேயும் கண்ணன் வந்து ரதத்தில் உட்காந்துட்டு இருக்கா. என்னடா இது ஆச்சரியமாக இருக்கே சொல்லி திருப்பியும் தண்ணிக்குள்ளே முங்கி பார்த்தா என்ன, அங்கே அனந்த சயனானா பகவான் படுத்துட்டு இருக்கிற அந்த கோலத்தை பார்த்து ஆச்சரியப்படுறான். இப்படி பகவானை பலவிதமான ரூபத்தில் பார்த்து அந்த அக்ரூருக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த சந்தோஷத்தால் உடம்பு புல்லரிக்கிறதாம். அதை பார்த்தா கண்ணன் கேட்குறாளாம், என்ன உங்களுக்கு ரொம்ப குளிர்றதா தண்ணி அப்படின்னு சொல்லி பரிகாசமாக கேட்குறான்னு சொல்லி நம்ம பார்த்தோம் போன இதில். ஸோ அந்த மாதிரி சந்தோஷமாக அவர் கண்ணனை கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கா. இப்போ அவள் எங்கே வரா? நேர மதுராபுரியை பிரவேசம் பண்ணியாச்சு. எப்போ பண்ணுறா? சம்பிராப்தோ மதுராம் தினார்த்த விகமே. தினார்த்த விகம்னா மத்தியான வேளை, தினத்தோட பாதி, பாதினா ஆஃப்டர்நூன் சமயம். மத்தியான வேளையில கண்ணன் வந்து மதுராபுரியை வந்து சேர்ந்தாச்சு, அங்கே ரீச் பண்ணியாச்சு. ஸோ அங்கே என்ன பண்ணுறா? தத்ரா தரஸ்மின் வசன் ஆராமே விஹிதாசன சகி ஜனகி யாத்த புரி மீக்ஷிதும். அங்கே வந்து ஒரு உத்தியானவனம், உத்தியானம் ஒரு சின்ன ஒரு கார்டன் மாதிரி இருக்கிற இடத்துல எல்லாருமா உட்காந்துக்கிறா. உட்காந்துட்டு அங்கே எல்லாரும் சாப்பிட்றான், கொஞ்சம் ஆராமம் பண்ணிக்கிறாங்க, ரெஸ்ட் எடுத்துட்டு தன்னோட சகி ஜனைஹி, சகி ஜனைனா தன் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமா சேர்ந்து மதுரை ஃபர்ஸ்ட் டைம் வரா இல்லையா கண்ணன் பலராமன் எல்லாம். அதனால அந்த நகரத்தை பார்க்கணுமே, எப்படி இருக்கு சுற்றி பார்க்கணுமே, சைட் சீயிங்க்கு வேண்டி அவெல்லாம் அந்த மதுராபுரியை சுற்றி பார்க்கலான்னு சொல்லி அங்கேருந்து கிளம்புறாளாம். எப்படி போறாங்க? பிராப்தோ ராஜபதம் சிர ஸ்ருதி திருத வியாலோக கௌதூகல ஸ்திரீ பும் சோத்யத கண்ணிய புண்ணிய நிகலைஹி. அந்த ராஜமார்க்க வழியா போகிறத அங்கே ஜனங்கள் எல்லாம் நிற்கிறாளாம். எல்லாருக்கும் தெரியும் இன்னைக்கு கண்ணன் வரான், மதுரா நகரத்துக்கு வரான், கம்சனை வதம் பண்ண போறான், எல்லாருக்குமே தெரியும். அதனால கண்ணனை பார்க்கணும்னு ரொம்ப காலமா இருக்காளாம், ரொம்ப ஆவலோட. ஏன்னா அவனோட லீலைகள் எல்லாம் நிறைய கேட்டிருக்கா. அந்த லீலையெல்லாம் கேட்ட ஜனங்களுக்கெல்லாம் கண்ணனை எப்படாவது இருக்கா பார்க்க சான்ஸ் கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்குமான்னு அப்படி ரொம்ப தவிச்சுட்டு இருந்தாளாம். ரொம்ப ஆவலோட இருந்ததுனால மனசு வந்து ரொம்ப சந்தோஷம் அவளுக்கு, ரொம்ப குதூகலமா இருக்காளாம், ரொம்ப ஈகரா இருக்கா கண்ணனை பார்க்கறதுக்கு. ஸோ கண்ணன் மதுராபுரி வந்தாச்சுன்னு தெரிஞ்சதுமே எல்லாரும் அந்த ராஜமார்க்கத்துல நின்றுட்டு இருக்காளாம் பார்க்கறதுக்கு வேண்டி எல்லாரும் வெயிட் பண்ணிருக்கா. யாரெல்லாம் இருக்கா? ஸ்திரீபும் சோத்யத கண்ணிய புண்ணிய நிகலைகி, ஸ்திரீகளும் புருஷன்மாரும். அகண்யா, அகண்யன்னா அவ வந்து நிறைய புண்ணியம் பண்ணினவா. புண்ணியம் பண்ணினா தானே பகவானை பார்க்க முடியும் இல்லையா? பாவம் பண்ணினவாளுக்கு பார்க்கறது கஷ்டம். ஆனாலும் பாவம் பண்ணினவாளுக்கு மோட்சத்தை பகவான் கொடுக்குறா. ஸோ புண்ணியம் பண்ணினதுனால அந்த ஸ்திரீகளும் புருஷன்மார்களும் அந்த ராஜமார்க்க வழியில நிறைய அப்படியே நிறைஞ்சு நிற்கிறாளாம். கண்ணனை நம்ம இப்போ பார்க்க போறோம் பார்க்க போறோம்னு சொல்லி அந்த மாதிரி இடத்துல, ஏன்னா கிருஷ்ணன் யாராக்கும் எல்லாரும் ஆகர்ஷிக்கப்பட்டவன், எல்லாருமே அந்த ஆகர்ஷணையினால கண்ணனை பார்க்க அந்த வழி முழுவதும் வந்து நிற்கிறாளாம். அப்படி மதுராபுரி ஜனசமூகமா கண்ணனை welcome பண்றதுக்கு நின்றுட்டு இருக்கா.
त्वत्पादद्युतिवत्सरागसुभगाः त्वन्मूर्तिवद्योषितः सम्प्राप्ता विलसत्पयोधररुचो लोला भवद्दृष्टिवत् हारिण्यस्तदुरस्थलीवदयिते मन्दस्मितप्रौढिवत् नैर्मल्योलसिता कचौघरुचिवत् ராஜத்கலாபாஸ்ரிதாஹ.
இந்த ஸ்லோகத்துல வந்து பட்டதிரியோடு அவரோட அந்த சம்ஸ்கிருத பாண்டித்யத்தை பத்தி சொல்றா. அவர் எத்தனை வந்து நன்னா ஒரு வேர்டு ஒரு ஒரு வேர்டுக்கு ரெண்டு ரெண்டு மீனிங்கா எப்படி வருதுன்னு சொல்லி சொல்லப்பட்ட ஒரு ஸ்லோகம். இதுல என்னது? தொத்பாத த்யுதிவத் சராக சுபகாக தொன்மூர்த்தி வத்யோஷிதா சம்பிராப்தா விலசத் பயோதர ருச்சோ லோலா பவத் திருஷ்டிவத். ஸோ எப்படி அவரோட அந்த ஒரே வேர்டுக்கு வந்து ரெண்டு மீனிங்கா கம்பேர் பண்ணி சொல்றது. ஸோ என்ன சொல்றா பகவானே இங்க தொத்பாத த்யுதிவத் சராக சுபகாக, பகவானோட பாதம் அவர் இருக்கிறது பருப்பு வர்ணம் இல்லையா, நீல வர்ணம், நீலஷாம கலரா இருக்கப்பட்ட பகவான். ஆனா அவரோட கை உள்ளங்கையும் அதே மாதிரி பாதத்தோட அடியில எப்போதுமே அந்த கலர் வந்து நல்லா ரெட்டு கலரா இருக்குமா. எப்படி தாமரை செந்தாமரை இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி தாமரை கலரா இருக்கு. ஸோ அந்த கலரை சொல்றா. அந்த மாதிரி காந்தி அந்த பாதத்துக்கு எப்படி காந்தி இருக்கு இல்லையா, நல்ல ஒரு அந்த கருப்பும் அந்த பிங்க் கலர் ஆனதுனால ஒரு காந்தி இருக்கு அந்த பாதத்துக்கு. ஸோ அந்த மாதிரி பாதத்தோட காந்தி மாதிரி ரெட்டு கலரா இருக்கிற இடத்துல ச ராகா அனுராகம், அனுராகம்னா ஸ்நேகம் பிரேமம். அந்த ஸ்திரீகளுக்கு எப்படி இருக்காம், அங்க வந்து நிற்கிற ஸ்திரீகளுக்கெல்லாம் பகவானை பார்க்கணும்னு உள்ள அனுராகத்தோட அவ எல்லாரும் வரா. ஸோ அவளும் அட்ராக்ட் பண்றா எல்லாரையும். ஸ்திரீகளும் அங்கே அட்ராக்ஷன் ரொம்ப அட்ராக்டோட இருக்கா. பகவானோட மேனி எப்படி இருக்கு அந்த அட்ராக்ஷன் மாதிரி இவாளும் இருக்காளாம். ஏன்னா இவாளும் பகவானை பார்க்கறதுக்கு அங்கே அட்ராக்டா வந்து நிற்கிறா. அது மாதிரி உள்ள பகவானோட அந்த அழகான நீல வர்ணம் எல்லாரையும் அட்ராக்ட் பண்றது இல்லையா, அதே மாதிரி வந்து இந்த நீல வர்ணமா உள்ள பகவான் எப்படி அட்ராக்ட் பண்றாலோ அதே மாதிரி உள்ள இந்த ஸ்திரீகளும் அங்க வந்து நிற்கிறத வந்து ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கான் பார்க்கறதுக்கு. ஏன்னா ரொம்ப காலமாக வந்து பகவானை பார்க்கணும், கண்ணனை பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிட்டு வந்து நிற்கிறதுனால அந்த அனுராகம் தெரியறதா அவங்கள்ட்ட, ஸ்நேகம் எப்படி இருக்குன்னு தெரியறதாம். ஸோ அந்த மாதிரி உள்ள பகவான் பயோதரம்னா இங்கே வந்து ரெண்டு பயோதரம் Meaning சொல்கிறான். ஒன்று வந்து கார்மேக வர்ணம், கருப்பு வர்ணத்துக்கும் பயோதரம் சொல்லி சொல்கிறான். எப்படின்னா என்னது, க்ளவுட்ஸ் இருக்கிறது இல்லையா, நல்ல மழை வரத்தை எப்படி க்ளவுட்ஸாக நிறைஞ்சிருக்கும், அந்த ரெயின் பேரிங் க்ளவுட்ஸ் இருக்குமே, அந்த மாதிரி இருக்கிற பகவான் இவன் கண்ணன். அதே போல் பயோதரம் சொல்லப்பட்டது ஸ்தனம். ஓகே, ஸ்திரீகளோட ஸ்தனத்துக்கும் சொல்கிறான், அது மில்க் பேரிங் இது ஸ்தனம். ஓகே, அந்த மாதிரி க்ளவுட்ஸ் எப்படி மழை வரா மாதிரி உள்ள அந்த கருப்பு வர்ணமாக இருக்கிற அந்த க்ளவுட்ஸ் எப்படி இருக்கும், அதுக்கும் பயோதரம் பேர். அதே மாதிரி இங்கே வந்து நிற்கிற ஸ்திரீகள் எல்லாமே ஸ்தனத்தில் அப்படியே பால் நிறைஞ்ச மாதிரி இருக்காம், அந்த மாதிரி நிற்கிறாளாம். ஸோ இப்படி கண்ணனை வந்து பார்க்கறதுக்கு எல்லாரும் வந்திருக்கா. ஸோ கண்ணன் எப்படி இங்கே நிற்கிறான்? ஹாரிண்யஸ்ததுர ஸ்தலி தைத்தே மந்தஸ்மித பிரௌடிவத்து நைர்மில்லோலல சிதா கச்சௌக ருச்சிவத்து ராஜத் கலா பாஷிதாக. இந்த கண்ணன் போட்டுருக்கிற அந்த குண்டலங்கள், கழுத்தில் போட்டுருக்கிற ஹாரம் எல்லாம் லோலான்னா ஆடப்பட்டது. ஓகே, அந்த பக்கம் இந்த பக்கம் ஆடும் இல்லையா, அதுக்கு தான் லோலா சொல்லி ரோலிங் ஆல் அரவுண்ட், எல்லா இடம் இப்படி ஆடப்பட்டது அவன் தரிச்சுட்டு இருக்கிறது எல்லாமே. அதே மாதிரி ஸ்திரீகள் வந்து நிற்கிறாளே, அவ கண்ணை பற்றி சொல்றா, கண்ணும் லோலமா இருக்காம். லோலம்னா என்னது, கண்ணனை தேடுறதாம். அதனால அந்த கண் அந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் அந்த எப்படி கண்ணனோட கழுத்துல அந்த மாலை ஹாரங்கள் எல்லாம் வனமாலையெல்லாம் ஆடுறதோ அதே மாதிரி இந்த ஸ்திரீகளோட கண்ணும் கண்ணனை தேடிண்டு ஆடுறதாம், அந்த பக்கம் இந்த பக்கம் பார்க்கறது சொல்லி சொல்றா. ஸோ அந்த மாதிரி ரெண்டு Meaning ல இங்க சொல்றா. அதே மாதிரி ஹாரிண்யா, ஹாரிண்யம்னா என்னது, ஹரிக்கிறது. ஓகே, ஹாரம்னா ஹாரிண்யம்னா ஹாரத்தையும் சொல்றா, இங்க போட்டுருக்கிற ஹாரத்தையும் சொல்றா. அதே மாதிரி ஹாரிண்யம்னா அட்ராக்ட் பண்றது, ஹரிக்கிறதா என்னது, திருடிண்டு போறோம்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி உள்ள கண்ணன் அப்படின்னு சொல்லி சொல்றா. ஸோ கண்ணனோட அந்த மந்தஸ்மிதமான முகம் வந்து அது எப்படி இருக்காம, எந்த களங்கமும் இல்லாத இருக்காம், எந்த பாபமும் செய்யாத கண்ணது. அந்த மாதிரி ரொம்ப சுத்தியா உள்ளதுன்னா ஸ்படிக மாதிரி உள்ள அந்த மந்தஸ்மிதம், அவரோட சிரிப்பு வந்து அது வந்து எல்லாரையுமே அட்ராக்ட் பண்ணுறது. அதே மாதிரி அவரோட கேசங்கள், தலைமுடி வந்து என்ன பண்றதாம், நல்லா கண்ணங்கரேன்னு இருக்கு. அந்த கண்ணங்கரேன்னு உள்ள தலைமுடி சுருள சுருள முடியில வந்து மயில் பீலி வச்சுட்டு இருக்கா. அந்த மயில் பீலி எப்படி இருக்காம், நைர்மல்யோல சிதாம். நைர்மல்யம்னா ஆடுறதாம், இப்படி அவர் அந்த பக்கம் இந்த பக்கம் தலையாடுறத அந்த பீலியும் ஆடுறது. அதே மாதிரி இந்த ஸ்திரீகள் தரிச்சுட்டு இருக்கிற ஆபரணங்களும் கண்ணனை தேடுறது, அவளோட கண்ணாகட்டும், கழுத்துல போட்டுருக்கிறதோ இல்லை காதுல போட்டுருக்கிற அந்த குண்டலங்கள் எல்லாமே ஆடுறதாம். ஸோ இந்த மாதிரி பட்டதிரி வந்து அவர் கவி இல்லையா, வர்ணிக்கிறா எப்படி அந்த கூட்டத்துல நிற்கிற ஸ்திரீகள் எப்படி இருக்கா, எப்படி கண்ணனை கூட அவளை வந்து கம்பேர் பண்ணி சொல்றான். ஸோ கண்ணன் எப்படி நீலமேக சாமன்னா இருந்து எல்லாரும் அட்ராக்ட் பண்றானோ அதே மாதிரி ஸ்திரீகளும் அங்க ரொம்ப அட்ராக்டிவா நிற்கிறாளாம். அதே மாதிரி கண்ணன் வந்து போட்டுருக்கிற ஆபரணங்கள் எப்படி ஆடுறது, அவன் அந்த பக்கம் இந்த பக்கம் தலையாட்டுறத, காதில் உள்ள குண்டலம், அதே மாதிரி ஸ்திரீகள் அவனை தேடுறதுக்குன்னு பார்க்குற கண்ணுகளும் அதே மாதிரி அந்த பக்கம் லோலமாக ஆடுறது. அதே மாதிரி அவன் போட்டுருக்கிற மயில் பீலி ஆடுறது, இவாளெல்லாம் போட்டுருக்கிற ஆடைகளும் ஆபரணங்களும் ஆடுறது சொல்லி சொல்கிறான். அந்த கூட்டம் அப்படி இருக்கான். ஸோ அந்த மாதிரி எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி உள்ள கூட்டத்தில் எல்லாரும் ஸ்திரீகளும் புருஷன்மாரும் எல்லாம் புண்ணியம் பண்ணி நம்ம அத்தனை பேரும் வந்தாங்க கண்ணனை welcome பண்ண நின்றுட்டு இருக்கா சொல்லி பட்டதிரி சொல்கிறான்.
तासामाकलयन्न पाङ्गवलनैः मोदं प्रहर्षाद्भुत व्यालोलेषु जनेषु तत्र रजकं कञ्चित् पटिं प्रार्थयन् कस्ते दास्यति राजकीयवसनं याहीति तेनोदितः सद्यस्तस्य करेण शीर्षमहृताः सोऽप्याप पुण्यां गतिम्।
தாசாம் ஆகலயன்ன பாங்கவலனைஹி மோதம் பிரஹர்ஷாத்புத. ஸோ அங்கே அந்த பெண்கள் எல்லாம் அங்கே நிற்கிறாள், எல்லாம் ஸ்திரீகள் எல்லாம் கண்ணன் இப்படியே பார்த்துட்டு வரானாம். கடை கண் பார்வை சொல்கிறோம் இல்லை, இந்த சைடு கிளான்ஸு அப்படியே சைடாக ஒரு ஓரக்கண்ணோடு அப்படியே பார்க்குறான். அதெல்லாம் பார்த்த அந்த ஸ்திரீகளெல்லாம் மோதம் பிரஹர்ஷாத்புதம். மோதம்னா ரொம்ப சந்தோஷம், அதி சந்தோஷம். அந்த அதி சந்தோஷத்தை அடையறாளாம் கண்ணன் பார்த்ததுமே. அந்த ஹர்ஷத்தினால அவள் எப்படி இருக்காளாம், ஆடுறாளாம். சந்தோஷமான நம்ம ஆடுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவள் ஆடுறாளாம். கண்ணன் பார்த்துட்டானே சொல்லி மனசு அப்படி அவளுக்கு குளிர்ந்து போகிறது, ஆடுறாளாம் அந்த ஸ்திரீகள் எல்லாம். ஸோ அங்கே யாரு வரா, வியாலோலேஷு ஜனேஷு தத்ர ரஜகம் கஞ்சித் பட்டிம் பிரார்த்தயன். ஒரு ரஜகன்னா தோபி, வாஷர்மேன், துணி தோக்கிறான் இல்லையா, வண்ணான், அவனே பார்க்குறான். அந்த லைன்ல அவனும் நின்றுட்டு இருக்கான். ஸோ அவனை பார்க்கறது அவங்ககிட்ட கேட்குறா, பிரார்த்தையன் பிரார்த்திக்கிறாளாம். என்ன கேட்குறா, எனக்கு வந்து கஸ்தே தாசிதி ராஜகீய வசனம் யாஹீதி தேனோதிதா. அவன் வண்ணா நிறைய துணியெல்லாம் தோச்சு அயன் பண்ணி கொண்டு போயின்னு இருக்கான். அப்போ அதுலேருந்து கண்ணன் ஒரு துணியை கேட்குறானாம், எனக்கு ஒரு வஸ்திரத்தை நீ தர முடியுமா, தரையான்னு சொல்லி பிரார்த்திக்கிறானாம். ஸோ அதுக்கு அவன் என்ன பண்ண, ஒன்றில் அவன் கொடுக்கணுமா இருந்தது, கொடுக்கறதுல அவன் என்ன பண்ணுறானா, ஐயோ போப்பா, நீ உனக்காவது வஸ்திரம் கொடுக்கறதாவது, இது ராஜாவோட வஸ்திரம், நான் எப்படி உனக்கு தருவேன், நீ போ கேட்காதே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு இதாக சொல்கிறானாம். அதனால அவனை என்ன பண்றா, சத்யஸ்தஸ்ய கரேண சீர்ஷ மகத்தாக. சத்தியம்னா உடனே உடனே என்ன பண்றா, கரேண சீர்ஷ மகத்தாக, அவனோட கையால அப்படியே ஒரு அடி தலையில போடுறான். அவன் அப்படியே என்ன ஆயிடுறான், சோப்பியாப்பிய புண்ணியாம் கதிம், புண்ணிய கதியை அடையறானாம். That means அவன் மரணம் அடைஞ்சு விடுறான், அவனுக்கு பகவான் மோட்சத்தை கொடுத்து விடுறானாம் அந்த தோபிக்கு.
भूयो वायकमेकमायतमतिं तोषेण वेशोचितं दाश्वांसं स्वपदं निनेथ सुकृतं को वेद जीवात्मनां मालाभिस्तभकैस्तवैरपि पुनर्माला कृतामानितो भक्तिं तेन वृतां दिदेशिथ परां लक्ष्मीं च लक्ष्मीपते.
பூயோ வாயகம் ஏகம் ஆயத்தமதிம் தோஷேண வேஷோச்சிதம். அதுக்கப்புறம் ஒரு நல்ல விஷால புத்தி உள்ளவன், ஒரு நல்லவன், நல்ல ஹார்ட் உள்ளவன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உள்ள ஒரு டெய்லரை பார்க்குறான். ஓகே, தோஷேன வேஷோச்சிதம், ஒரு டெய்லர் அவன் பகவானே இந்த கண்ணனை பார்க்குறான். பார்த்தப்போ அவன் எப்படி இருக்கானா, உச்சிதமான ஒரு வஸ்திரத்தை, உச்சிதம்னா நல்ல ஒரு கரெக்டான உள்ள வஸ்திரம், ஒரு ட்ரெஸ்ஸு தைச்சு வச்சிருக்கான். அது அவனுக்கு தோணுறது இது கண்ணனுக்கு கரெக்டாக இருக்கும் தோணுறது. அதனால் அவன் என்ன பண்ணுறான், அந்த வஸ்திரத்தை எடுத்து இந்தா கண்ணா நீ எடுத்துக்கோ சொல்லி கொடுக்குறானா. ஸோ அது கொடுத்ததும் அவனுக்கும் வைகுண்டத்தை பகவான் கொடுக்குறான் அந்த டெய்லருக்கு. ஏன்னா கேட்காதக்கே அவனுக்கு கொடுக்குறான் இல்லையா, அந்த மாதிரி கேட்காத கொடுத்ததுனால அவனுக்கு வைகுண்டத்தை கொடுக்குறான்னு சொல்லி பட்டதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மாலாபிஸ்தபகை ஸ்தவைரப்பி புனர் மாலா கிருதா மானிதோ, ஒரு பூ கட்டுறவன், ஓகே, பூ மாலையெல்லாம் கட்டுறவன் என்ன பண்ணுறான், ஒரு நல்ல ஹாரத்தை பண்ணி கொடுக்குறான். அதே மாதிரி கையில் பிடிச்சிக்க அந்த பூச்செண்டு சொல்லுவோம் இல்லையா, பொக்கே, ஒரு கார்லண்டு ஒரு பொக்கையும் அவன் அவனோட வகையை அந்த மாலை கட்டப்பட்டவன் கண்ணனுக்கு கொடுக்குறானாம். அதை கொடுத்ததும் பகவானுக்கு பக்திம் தேன விருத்தாம் திதேஷித பராம் லக்ஷ்மிம் ச லக்ஷ்மி பதே, அது கிடைச்சதும் அவருக்கு சந்தோஷமா இருந்தது. கேட்காதக்கே அவனும் கொடுக்குறான். அதனால அந்த சந்தோஷப்பட்டதுனால அவன்கிட்ட கேட்குறான், உனக்கு என்ன வேணும்னு சொல்லி. அவன் என்ன கேட்குறான், பக்தி, எனக்கு பக்தியை கொடு கேட்குறான். அதே மாதிரி லக்ஷ்மி, லக்ஷ்மின்னு அந்த ஐஸ்வர்யம், எனக்கு பக்தியையும் கொடு ஐஸ்வர்யத்தையும் கொடு கண்ணா சொல்லி கேட்குறானாம். ஸோ அந்த மாதிரி உள்ள மாலை கட்டுறவனுக்கு பகவான் பக்தியையும் கொடுக்குறானாம், அதே மாதிரி ஐஸ்வர்யத்தையெல்லாம் அள்ளி கொடுக்குறான். இப்படி ஒரு ஒருத்தருக்கு அவ என்னெல்லாம் தேவைப்படுறதோ என்னெல்லாம் கேட்குறாளோ அந்த மாதிரி அனுகிரகத்தை பண்ணிட்டு வரா.
कुब्जामब्जविलोचनां पति पुनर्दृष्ट्वाङ्गरागे तया दत्ते साधु किलाङ्गरागमददाः तस्या महान्तं हृदि चित्तस्थामृजुतामथ प्रथयितुं गात्रेऽपि तस्या स्फुटं गृह्णन्मञ्जुकरेण तामुदनयः तावज्जगत्सुन्दरी.
குப்ஜாம் அப்ஜ விலோச்சனா பதி புனர் திருஷ்டுவாங்க ராகே தயா. அதே லைன்ல ஒரு லேடியை பார்க்குறா. அவ பேர் குப்ஜா. குப்ஜானா கூனி, ஹஞ்ச் பேக் இருக்கிறவள். ஓகே, முதுகெல்லாம் கூனி இருக்கணும், ரொம்ப கூனல் உள்ளவள். அதனால நிமிர்ந்து நிற்க முடியாது. அவள் எப்படி பத்மலோச்சனையா இருக்கா, நல்ல தாமரை மாதிரி கண்ணாம அவளுக்கு. ஆனால் முதுகு அப்படியே வளைஞ்சு போயிருக்கு. அவளும் அங்கே அந்த லைன்ல நின்று பார்க்க வந்திருக்கா கண்ணனே. அவள் என்ன பண்றாள், அவள் யாராக்கும் இந்த கம்சனோட இதுல வந்து சந்தனம் அரைக்கப்பட்டவள், அந்த குப்ஜா சொல்லப்பட்டவள். ஸோ அங்கராகத்தால், அங்கராகம்னா உடம்புல, பகவானோட உடம்புல அவள் என்ன பண்றா, அவள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் சந்தனம் அரைச்சி ஒரு பெரிய கிண்ணத்தில் எடுத்துட்டு வரா, அவள் கொண்டு போயிட்டு இருக்கா. அப்போதான் இந்த கூட்டத்தில் அவளும் நின்று பார்க்கறா.
அவள் என்ன பண்றாளா, அந்த சந்தனத்தை அப்படியே எடுத்துட்டு தன்னோட கையால ரொம்ப பக்தியோடும் பிரேமையோடும் என்ன பண்றாளாம், பகவானோட கண்ணனோட உடம்புல அப்படியே பூசி விடுறாளாம். ஸோ அது பூசினதும் பகவானுக்கு அவளோட நேர்மை தெரியறது. அவள் ஒரு பயம் இல்லாத அவள் கம்சனோட ஆஸ்தானத்துக்காக கொண்டு போயிட்டு இருக்கா. ஆனா கூட கம்சனை பயப்படாதே கண்ணனுக்கு தேய்க்கணும்னு அந்த நேர்மையோட தேய்க்கிறதுனால அதை அவளுக்கு நம்மளும் அந்த நம்மளோட கிராட்டிடியூட் எக்ஸ்பிரஸ் பண்ணணுமே. அதனால கண்ணன் என்ன பண்றானா, அவளை அப்படியே தூக்கி விடுறானா. அந்த முதுகு அப்படியே அவளோட முதுகை அப்படியே தடவி விடுறான். மேலேந்து கீழே வரேன்னா அவள் வளைஞ்சிருக்க உடம்பெல்லாம் அவளோடு அவளை அப்படியே தடவி விட்டு அப்படியே மேலே அவளை தூக்கி விடுறா. தூக்கி விட்டது அப்படியே அவள் கரெக்டாக நேர ஸ்ட்ரெயிட் ஆயிடுறாளாம். அந்த வளைச்சல் கிடச்செல்லாம் போயிடுறது. அவளோட வளைஞ்ச அந்த முதுகெல்லாம் கூனெல்லாம் போயிட்டு அவள் அப்படியே நிமிர்ந்து நிற்கிறா. எப்படி இருக்கலாம், தாவ ஜெகத் சுந்தரி, இந்த ஜெகத்திலே சுந்தரினா இவதான். அந்த மாதிரி ஒரு சுந்தரமான ரூபம் அவளுக்கு பகவான் பிரசாதிச்சு விடுறான். ஸோ குப்ஜா சொல்லப்பட்டவன் பார்க்க ரொம்ப அக்லியா இருக்கிறவன் அப்படி பியூட்டிஃபுல்லாக மாறி விடுறானாம். அதுவும் பகவானோட அனுகிரகத்தால அவளுக்கு அந்த உடம்பு சரீரம் கிடைக்கிறது.
तावन्निश्चितवैभवास्तव विभो नात्यन्तपापा जनाः यत्किञ्चिद्ददते स्म शक्त्यनुगुणं ताम्बूलमाल्यादिकं गृह्णानः कुसुमादि किञ्चन तदा मार्गे निबद्धाञ्जलिः नातिष्ठं बतः यतोऽद्य विपुलाम् आर्तिं व्रजामि प्रभो।
யாவன் நிச்சித வைபவாஸ்தவ விபோ நாத்தியந்த பாபா ஜனாஹ. இங்கே பட்டதிரி சொல்றாங்க, ஹே பிரபு, யாரெல்லாம் அந்த உன்னோட வைபவங்கள் எல்லாம் பார்த்தா, ஏன்னா என்ன புண்ணியம் பண்ணினவா தான் இங்கெல்லாம் வந்திருக்கா முன்னாலே சொல்லிவிட்டா. அத்தி புண்ணியம் பண்ணினவா இந்த லைன்ல நிற்கிறா பகவானை பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி உள்ளவாளுக்கு என்ன கிடைக்கிறது, உன்னோட வைபவம் எல்லாம் பார்க்க கிடைச்சிது. ஏன்னா ஒருத்தனை வந்து அந்த இவனை யாரு ரஜக்கன்னா தோபியை வந்து வதம் இது பண்ணி மரணம் கொடுக்குறான், அவனுக்கு மோட்சத்தை கொடுத்து விடுறா. அது மாதிரி டெய்லர் வந்து வஸ்திரத்தை கொடுக்குறான், அவனுக்கு வேணங்கப்பட்ட அவனை அனுகிரகிக்கிறா. அதே மாதிரி மாலையை கொடுக்குறவனுக்கு அவன் பக்தியும் ஐஸ்வர்யத்தையும் கேட்குறான் கொடுக்குறா. குப்ஜா சந்தனத்தை அரைச்சி வந்து பகவான் மேலே பூசி விடுறா, அவளை வந்து ஜெகத் சுந்தரி ஆக்குறான். இப்படி பலவிதமான வைபவங்களை லீலைகளை பார்க்குறா நேரிட்டு எல்லாரும். அதல்லாதக்கே பண்டு நடந்த லீலைகள் எல்லாம் கேட்டிருக்கா. அதனால கண்ணனை பார்க்கணும்னு சொல்லி எல்லாரும் வந்து நிற்கிறா. ஸோ இந்த மாதிரி லீலைகள் எல்லாம் தாவன் நிஷ்டித வைபவம், அவனோட வைபவங்கள்லாம் பார்த்த ஜனங்கள் எல்லாரும் அத்தியந்த பாப்பா ஜனாக, அவன் பாபமே பண்ணாத ஜனங்கள் எல்லாம் புண்ணியசாலிகளா இருக்கிற ஜனங்கள்லாம் வந்து உன்னோட இந்த வைபவங்கள்லாம் பார்த்து நிற்கிறா. அதனால அவன் என்ன பண்றா, எத்கிஞ்சி தததே ஸ்ம சக்தி அனுகுணம், அவளோட சக்தி அனுசரிச்சு அவளால் என்ன சக்தியோ அந்த மாதிரி எல்லாருக்கெல்லாம் கொடுக்க முடியாது இல்லையா. ஒருத்தனுக்கு ஒரு பூ கொடுக்க முடியும்னா இன்னொருத்தன் ஒரு கிரீட சொர்ண கிரீடத்தை வைக்கிறதுக்குள்ள சக்தி அவனுக்கு இருக்கு. அது மாதிரி அவள் சக்தி அனுசரிச்சு ஒரு ஒருத்தரும் பகவானுக்கு ஒரு ஒன்று கொடுக்குறான். சிலவ தாம்பூலத்தை கொடுக்குறாளாம், சில பேர் மாலையை கொடுக்குறா, சிலவ பூ கொடுக்குறா. என்ன கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் கொடுக்குறாளாம். கொடுத்து பகவானை ஒரு ஒருத்தரும் அனுபவிக்கிறாளாம். அங்கே நின்றுட்டு பார்த்துட்டு கிருண்ணான குசுமாதி, குசுமன்னா பூக்கள் எல்லாம் கொடுக்குறா. கிஞ்சன ததா மார்கே நிபத்தாஞ்சலிஹி, அந்த மார்க்கம் முழுவதும் நின்று பகவானை பார்த்து எல்லாரும் ரசிச்சு அனுபவிக்கிறா. ஆனா பட்டதிரி சொல்றா, நாதிஷ்டம் பதஹா பதேத்திய விபுலாம் ஆர்த்திம் விரஜாமி பிரபோ. ஹே பகோ பிரபோ குருவாயூரப்பா, எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கலையே, நான் அந்த லைன்ல நின்றுட்டு இருப்பேனா இருந்திருக்குமா, நான் நின்றுட்டு இருந்தேனா இல்லையா எனக்கு தெரியலையே, அந்த மாதிரி பாக்கியம் எனக்கு கிடைக்கலையேன்னு சொல்லி அவர் சொல்றாளாம். அங்க நிற்கிற ஜனங்களெல்லாம் புண்ணியசாலியா வந்து உன்னை பார்த்து உன்னை அனுபவிச்சு உன்னோட லீலைகளெல்லாம் பார்க்கறா, நேரிட்டு உனக்கெல்லாம் கொடுக்குறா, அவளால் என்ன முடியுமோ சக்தி அனுசரித்து கொடுக்குறா. அந்த கூட்டத்தில் நான் கூட இருந்திருக்கலாமா இருந்தது, நான் இருந்தேனோ இல்லையோ தெரியலையே குருவாயூரப்பா சொல்லி அவர் இங்கே புலம்புறாளாம்.
ஏஷ்யாமீதி விமுக்தயாபி பகவன் ஆலேபதாத்ர்யாதயா தூராத் காதரயா நிரீக்ஷிதகதிஹ த்வம் பிராவிஷோ கோபுரம் ஆகோஷானுமிதத்வதாகமமஹ ஹர்ஷோல்லலத்தேவகீ வக்ஷோஜப்ரகலத்பயோரசமிஷாத் த்வத்கீர்த்திரந்தர்கதா.
ஏஷ்யாமீதி விமுக்தயாபி பகவன் ஆலேபதா திரியாத்தயா. ஸோ அந்த ஸ்திரீகளுக்கெல்லாம் பகவான் கொடுக்கறதெல்லாம் கொடுக்குறான், அதே மாதிரி அவள் கொடுத்ததெல்லாம் வாங்கிக்கிறான். ஓகே, அந்த மாதிரி எல்லாம் ஆன பின்ன அவள்கிட்ட எல்லாம் சொல்கிறான், நீங்கள்லாம் கிளம்பி போங்கோ, நானும் கிளம்புறேன்னு சொல்லி போகிறாளாம். ஸோ அவன் போகிறது வரை எல்லாரும் நின்று அந்த ஸ்திரீகள் எல்லாம் அந்த கண்ணன் மறையிற வரை நின்று பார்க்குறாளாம். அந்த எண்டு வரை எங்கே வரை கண்ணன் போகிறான் அங்கே வரை எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்கா. கண்ணன் மறைய வரை எல்லாரும் அங்கேயே நிற்கிறாளாம், நின்று பார்த்துட்டு இருக்கா. ஸோ நான் அங்கேருந்து விட்டு மாதுரியேன் சாரி தூராத் காத்த, தூராத்துனா தூரம் போகிறது வரை நின்று காத்தரையா நிரீட்சித கதிகி, நிரீட்சனா பார்க்குறாளாம். எங்கே துவம் பிராவிஷோ கோபுரம், நீ அந்த ராஜகோபுரம் ரீச் ஆகிறது வரை அந்த ஸ்திரீகள் எல்லாம் அந்தந்த இடத்துல நின்று கண்ணனை வழி அனுப்பி பார்த்துட்டே இருக்கா. ஸோ ராஜகோபுரம் வந்து சேர்ந்தாயாச்சு. அங்கே வந்து சேர்ந்தது அங்கே நிற்கிற ஜனங்கள் எல்லாம் என்ன பண்ணுறாளாம், ஆகோஷானுமித தொமாதகமா மகா ஹர்ஷோலலத் தேவகி. பகவான் அங்கே கண்ணன் வந்ததுமே அங்கே நிற்கிற ஜனங்கள்லாம் ஆகோஷம் பண்ணுறாளாம், ஜெய் ஜெய் சொல்லி கண்ணனுக்கு ஜெய் ஜெய் சொல்லி இந்த ஜெயக்காரத்தை எல்லாருமா கோஷணம் பண்ணுறான். அது வந்து உள்ள தேவகி இருக்கா இல்லையா, ஜெயிலுக்குள்ள தேவகி இருக்கா, தேவகிக்கு கேட்கறது ஓ என் குழந்தை வந்தாச்சுன்னு ஹர்ஷத்தால் என்ன அர்த்தம், அவனோட எப்படி ஸ்தனத்துல பால் நிறைஞ்சு நிற்கும், நிறைஞ்சு அப்படியே கொட்டும் இல்லையா, அந்த பால்லாம் வழியற மாதிரி இங்கே வந்து கண்ணனோட தொத்கீர்த்தி அந்தர்கதா, பகவானோட கீர்த்தி அவரோட ஃபேம் வந்து எல்லா இடமும் பரவறதான். பால் எப்படி பொங்கி மீன்ஸ் வழியறதோ அந்த மாதிரி கீர்த்தி வந்து இவரோட இந்த ஃபேம் வந்து எல்லா இடமும் பிரச்சாரம் ஆயிடுறது, எல்லா இடமும் தெரியறது, கண்ணன் வந்தாச்சுன்னு அந்த கீர்த்தி வந்து எல்லா இடமும் பரவறது சொல்லி பட்டதிரி சொல்கிறாங்க. ஸோ கண்ணன் இப்போ ராஜகோபுரத்தில் வந்து எத்தியாச்சு. அங்குள்ள ஜனங்களெல்லாம் ஆகோஷம் பண்ணுறா, கண்ணனுக்கு ஜெய் கண்ணனுக்கு ஜெய் சொல்லி. அதை கேட்ட தேவகிக்கு ரொம்ப சந்தோஷம், சந்தோஷத்தால் அவளோட ஸ்தனத்தில் அப்படியே பால் வழியறா மாதிரி இவனோட கீர்த்தி எல்லா இடமும் பரவறது சொல்லி சொல்கிறான்.
ஆவிஷ்டோ நகரீம் மகோத்சவவதீம் கோதண்டசாலாம் விரஜன் மாதுர்யேண நு தேஜசானுபுருஷைः दूरेण दत्तान्तरः स्रग्भिर्भूषितमर्चितं वरधनुर्मामेति वादात् पुरः प्रागृह्णा समरोपय किल समा क्राङ्क्षीरभाङ्क्षीरपि।
ஆவிஷ்டோ நகரி மகோத்சவவதீம் கோதண்டசாலாம் விரஜன் மாதுர்யேண நு தேஜசானு புருஷைஹி தூரேண தத்தாந்தரஹா. ஸோ நகரத்துக்குள்ளே enter பண்ணியாச்சு, அந்த ராஜகோபுரத்துக்கிட்ட வந்தாச்சு. ஸோ எப்படி இருந்ததாம் அந்த இது உற்சவம் கொண்டாடணும்னு அலங்காரம் பண்ணியிருக்காளாம். ஏன்னா அங்கே வந்து கிருஷ்ணன் வரப்போறான் இல்லையா, அதனால எல்லா இடம் அலங்காரமயமாக இருக்குது. அந்த கோதண்டம் வச்சிருக்காங்க. அந்த கோதண்ட சாலைக்கு போறா. ஒரு இடத்துல வச்சிருக்கா கோதண்டங்க வில்லு தனுசு வச்சிருக்கா. ஏன்னா அப்படித்தானே கண்ணன் கம்சன் கூப்பிட்டுருக்கான் கண்ணனை, தனுஷை பூஜை பண்ண போறோம் வா சொல்லி. ஸோ அந்த கோதண்டம் வச்ச இடத்துக்கு வரா. ஸோ கண்ணன் எப்படி இருக்கானா, மாதுரித்தானும் ரொம்ப தேஜஸ் இருக்கிற கண்ணன். மாதுரின்னா அழகு, இந்த அழகுக்கு மேலே அழகு இல்லை, பார்த்தாலே அப்படியே அட்ராக்ட் ஆயிடுற எல்லாரும். அதே மாதிரி ரொம்ப காந்தியோடு இருக்கா, தேஜஸோடு இருக்கிற கண்ணனை தூரத்துலேருந்தே இந்த காட்ஸ் இருக்காளே, அந்த நிற்கிறாளே, அவளை தூரத்துலேருந்தே வரது பார்க்குறா. அதனால அவெல்லாம் வழி விட்டு விடுறாளாம், கண்ணன் உள்ள வரத்துக்கு வழி விட்டுருக்கா. ஸோ ரொம்ப அழகாக அலங்கரித்து அந்த தனுஷை பூஜை பண்ணி அங்கே வச்சிருக்கா. ஸோ கண்ணன் அந்த தனுஷை தூக்க போகிறத அவன் என்ன சொல்றா, ஸ்ரக்பீர் பூஷிதம் அர்ச்சிதம். பூஷிதம்னா ரொம்ப அலங்காரம் பண்ணியிருக்கா, அர்ச்சிதம்னா அர்ச்சனை பண்ணியிருக்கா அந்த இதுக்கு. வரதனுகு மாமேதி வாதாத் புரஹா. அவ சொல்றா தொடாதே, மானா தொடாதே, வேண்டாம் வேண்டாம் தொடாதே அதை சொல்லி சொல்றாளாம் கண்ணங்கிட்ட. ஸோ கண்ணன் என்ன பண்றான், அது சொல்றதுக்கு முன்னாலே அதை தூக்குறாளாம் மேலே தூக்கி அந்த தனுஷை கயிறு இருக்குமே நான் சொல்லுவாரு, அந்த கயிறை கட்டி அதை ஒரு இழுக்கிறான். அது என்ன ஆயிடுறதப்போ பிராகிருண்ணா சமரோபய கிலசமா கிராங்ஷீர பாங்ஷீரபி, அது அப்படியே பொட்டி விழுந்து விடுறான், அந்த வில்லை உடச்சு விடுறான். ஸோ அந்த மாதிரி அந்த கயிறை நாணை கட்டி அந்த வில்லை தனுஷை கண்ணன் உடச்சு விடுறா.
श्वकंसक्षपणोत्सवस्य पुरतः प्रारम्भतूर्योपमः चापध्वंसमहाध्वनिस्तव विभो देवानरोमाञ्चयत्। कंसस्यापि च वेपतुस्तदुदितः कोदण्डखण्डद्वयी चण्डाभ्याहतरक्षिपूरुषरवैः उत्कूलितो भूत्वया।
ஸ்வகம்சக்ஷபணோத்சவஸ்ய புரதः பிராரப்ய தூரியோபமஹ. ஸோ நாளைக்கு இந்த கண்ணன் வந்து கம்சனை சம்ஹாரம் பண்ண போறார் இல்லையா, அதுக்கு முன்னால் தனால ப்ரீவியஸ் டே ஆகோஷங்கள்லாம் ஆரம்பிச்சாச்சு அவங்க. ஸோ இப்படி அந்த வில்லு உடஞ்ச சத்தம் கேட்டது ஆகோஷம் பண்ணினா மாதிரி இருக்காம். அந்த மாதிரி பெரிய சத்தம், அந்த சத்தத்தினால அங்கே நிற்கிறவெல்லாம் சத்தம் பண்ணுறாளாம். அதனால ப்ரீவியஸ் டே ஆகோஷத்தை ஆரம்பிச்சாச்சு. ஸோ அதை நினச்சி தேவான ரோமாஞ்சயத்து, தேவதைகள்லாம் காத்துட்டு இருக்கா எப்போ கம்சவதம் ஆகும்னு சொல்லி. அவளுக்குன்னா ரொம்ப சந்தோஷம். அதனால அட்வான்ஸ் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கா அவள். அட்வான்ஸாகவே இந்த கம்சனோட இது வதத்தை இவ அட்வான்ஸாக செலிப்ரேட் பண்றாளாம் தேவதைகள்லாம். அதனால ரோமாஞ்சிதமாயிடுறா, புலகிதமாயிடுறாவா எல்லாம். அந்த மாதிரி உள்ளவ என்ன ஆகுது, கம்சனுக்கும் இப்போ தெரிஞ்சு விடுறது. இந்த சத்தம் கேட்டதுமே கம்சனுக்கு தெரிஞ்சாச்சு, ஓ கண்ணன் வந்தாச்சு, கண்ணன் வந்தாச்சுனாலே நம்மளுக்கு பயம்தான். அதனால ரொம்ப பயப்படுறான். பயத்தால கம்சஸ்யாபிச்ச வேபது ஸ்ததுதிதா கோதண்ட கண்டத்வை, கம்சனுக்கு ரொம்ப பயம் வந்துடுறது. பயத்தினால வேர்க்கிறான், நடுக்கம் வருது உடம்பு, வேர்த்து விடுறான் அவன். அங்க அது மாதிரினால என்ன ஆகுது, கோபத்தால சண்டாபியாகத ரக்ஷி பூருஷரவைஹி உத்கூலித்தோ பூத்வயா, அந்த பக்கத்துல நிற்கப்பட்ட அந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் உண்டு அவனுக்கு. அந்த தனுசு விழுந்தது அவளும் என்ன பண்றாளாம், அந்த தனுசு அவ மேலே விழுறது, அவளுக்கெல்லாம் அடிபடுறது. அதனால அந்த பயத்தால அந்த கார்ட்ஸ் எல்லாமே கத்துறாளாம் அங்க பயத்தால சத்தப்படுறா, சத்தப்படுத்தின்னு இருக்கா. அதை கேட்ட கிருஷ்ணனுக்கு உத்கூலித்தோ பூத்வயா, நீ வந்து சந்தோஷத்தை அடையறா இல்லையா குருவாயூரப்பா சொல்லி பட்டதிரி கேட்கிறா. ஸோ கம்சனுக்கும் பயம் வந்து விடுறது. கம்சனை யாரெல்லாம் ஃபாலோ பண்றா எல்லாருமே இந்த சத்தத்தால பயப்படுறா. ஆனா தேவதைகளெல்லாம் அட்வான்ஸாவே அதை செலிப்ரேட் பண்றா. ஓ நாளைக்கு கண்ணன் வந்து கம்சனை வதம் பண்ணி விடுவான்னு சொல்லி அவ வந்து அதை ரொம்ப இதா நினைச்சுண்டு சந்தோஷத்தை அவ ஆகோஷிக்கிறாளாம்.
शिष्टैर्दुष्टजनैश्च दृष्टमहिमा प्रीत्या च भीत्या ततः सम्पश्यन् पुरसम्पदं प्रविचरन् सायं ततो वाटिकां श्रीदाम्ना सह राधिका विरहजं खेदं वदन् प्रस्वपन् आनन्दन्नवतारकार्यघटनात् वातेश संरक्ष माम्।
नारायण अखिलगुरो भगवन्नमस्ते। सर्वत्र गोविन्दनाम सङ्कीर्तनं। गोविन्द गोविन्द।